ரெண்டு பொண்டாட்டி இருந்தும் தனிமையில் வாடுற கோபி புருஷனே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணின ராதிகா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Bakyalakshmi சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த Bakyalakshmi சீரியலில் கோபி நம்மளை நம்பி வந்த அம்மாவை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டோமே அப்படிங்கிற மாதிரியான குற்ற உணர்ச்சியில் கவலைப்படுறாரு. அதே நேரத்தில் ராதிகாவும் எல்லாம் உங்களாலேயும் உங்கள் அம்மாவாலேயும் தான் எனக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா கோபி மேலே கோவப்படுறாங்க. இதனால் ராதிகா அண்ட் கோபிக்கு இடையில விரிசல் ஏற்பட்டுருச்சு. இதை இன்னும் பெருசுபடுத்துகிற வகையில் ராதிகாவோட அம்மாவும் இடையில புகுந்து நிறைய சதி வேலைகளை செஞ்சு ஒரேடியாக பிரிஞ்சு போகிறதுக்கு கோபி கிட்ட வம்புழுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ராதிகா செக்கப்காக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கூடவே ராதிகாவோட அம்மாவும் மகள் மயுவும் கிளம்புறாங்க. இதை பார்த்து கோபி எங்கே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு ராதிகா, நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லிட்டு போனோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியா எங்ககிட்ட சொல்கிறீங்களா என்ன, இந்த மாதிரி சண்டையாக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் கடைசி வர ராதிகா எங்கே போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லாத நிலையில் மயு தான் அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்காக கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கோபி, நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ ஏன் தனியாக போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு ராதிகாவோட அம்மா, நாங்களாம் கூட போகிறோம் தானே, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு கோபி, மயுவை விட்டுட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் ராதிகா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நாங்களே பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. அடுத்ததான் பாக்கியா கும்பகோணத்துக்கு மாமனார் மாமியார் மகளை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அங்கே வந்ததும் ஈஸ்வரி மனசு கொஞ்சம் மாறிடுது. அப்போது அங்கே பழகின இடங்களையும் நண்பர்களையும் பற்றி சொல்கிறாங்க. உடனே பாக்கியா ஈஸ்வரி சொன்ன அந்த பாலிய தோழியை கூட்டிகிட்டு வந்து அத்தை கிட்ட பேச வச்சா அத்தை ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியை நினச்சிட்டு அதுக்கான வேலையை பார்க்க போகிறாங்க. அதை தொடர்ந்து ராதிகா செக்கப் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போது கோபி என்னாச்சு, ராதிகா எல்லாம் சரியாயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி அனுசரணையாக கேட்குறாரு. அதுக்கு ராதிகா எதுவுமே பதில் சொல்லாத நிலையில் ராதிகாவோட அம்மா நல்லா ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் இருக்கிற வரைக்கும் என் பொண்ணுக்கு எங்கே சந்தோஷம் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி குத்தி காட்டியும் பேசுகிறாங்க. உடனே கோபி, ஏன் அத்தை இப்படி குதர்க்கமாகவே பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு உங்கள் அம்மா பண்ணின காரியத்துக்கு நான் கம்பி என்ன வச்சுருக்கணும், அவங்கள சும்மா விட்டது ஏன் தப்பு, இந்த மாதிரி மறுபடியும் ஈஸ்வரியை தப்பாக பேசுகிறாங்க. உடனே கோப்பட்ட கோபி சத்தமாக பேசின நிலையில் ராதிகா வந்து, என் அம்மா அப்படி தான் பேசுவாங்க, ஏன்னா நாங்கள் பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து இருக்கோம், உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா இங்கே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, இங்கே இருக்கிறதும் ஒன்று, நீங்கள் இல்லாமல் வெளியே போகிறதும் எனக்கு ஒன்று தான், இந்த மாதிரி ராதிகா கோபியை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துகிற அளவுக்கு பேசிட்டாங்க. இதனால் கோபி வருத்தத்தில் வழக்கம் போலவே குடிக்கிறதுக்காக போயிட்டார். அங்கே போய் தன்னுடைய நண்பர்கிட்ட ராதிகா புருஷனை வேண்டான்னு என்னை ஒதுக்கி வச்சுட்டா அப்படிங்கிற மாதிரி புலம்புறாரு. இப்படியே போனால் கடைசியில் கோபி ராதிகா அண்ட் பாக்கியா யாருமே இல்லாமல் தன்னந்தனியாக தனிமையில் வாழ போகிறாரு. ஸோ எனிவே இந்த மாதிரி இப்போ Bakyalakshmi சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா கோபிக்கு வந்துட்டு பயங்கர சறுக்கலாக போயிட்டுருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அம்மாவுக்கும் தன்னுடைய மனைவிக்கும் இடையில இருந்து கோபி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ எனிவே இந்த Bakyalakshmi சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த சீரியலுடைய கதைக்களம் அண்ட் கோபியினுடைய நடிப்பு அண்ட் இந்த சீரியலுடைய கதை குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.